Hello friends, welcome to Jayam life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்பயுமே சேமியா ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சால் எல்லாருக்குமே பிடிக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த சேமியா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலையும் பாருங்கள். இப்போ நான் ஒரு கப் சேமியா எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வெறும் கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் 2 வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து குட்டி குட்டியாக ஒரு 2 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். அதுக்கப்புறம் 2 குட்டியான தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வெறும் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருந்த சேமியாவை இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேமியாவையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் வந்து கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லா உதிரியாக கிடைக்கும். இப்போ சேமியாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது 1 கப் சேமியாவுக்கு 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வந்து தண்ணி சுண்ட விட்டுடலாம். ஒரு 3 முட்டையை கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலக்கி எடுத்துருக்கேன். இப்போ இந்த முட்டையை இந்த சேமியாவோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே நம்ம வந்து அந்த முட்டையை விடலாம். அதிலே கொஞ்சம் லைட்டாக வெந்து வந்துடும். இப்போ இதை சேமியாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வந்து ஒரு மூடி போட்டு நல்லா முட்டையை வேக விட்டுடலாம். முட்டையோட மஞ்சத்தூள் கண்டிப்பாக சேருங்க, இல்லைனா அந்த முட்டையோட நீச்சு ஸ்மெல் வரும். நான் முட்டையோட சேர்த்துட்டேன், அதை வந்து வீடியோவில் காமிக்கலை, அதனால தான் உங்களுக்கு நான் வந்து தனியாக சொல்லிகிட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே சுண்டி இந்த மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் ஒன்று முட்டை இந்த மாதிரி ஃபுல்லாக சேமியாவோட தேவையில்ல, கொஞ்சம் முட்டை தனியாக தெரியணும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஊற்றி நல்லா முட்டை வெந்ததுக்கப்புறம் கூட மிக்ஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவே சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.